Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Cheran போயிட்டு Chozhan கிட்ட மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரும் சமாதானம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம Nila கிட்டேயும் போய் நம்ம Cheran அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்கறதுனால நம்ம Nila வும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ராகவ் பண்ணதெல்லாம் சொல்லி Cheran கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க, ஏன்னா நீங்கள் அழுவாதீங்கண்ணே, எனக்கு கொஞ்சம் கோபம் அவ்வளோதான், அதனால தான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன், என்னைய மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மாறி மாறி மன்னிப்பு கேட்டு ஒரு வழியாக எல்லாருமே சமாதானமாக ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Nila தன்னோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டு துணி மாற்றலாம் அப்படின்னு போகிறப்ப ஒரு பாம்பு வந்துடுது Nila வோட ரூமுக்குள்ள. உடனே நம்ம Nila கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஆனால் வாசல் முன்னாடியே கதவை வேறைய சாத்தி வச்சிருக்கிறாங்க. வாசல் முன்னாடியே பாம்பு இருக்கு. Nila வால கதவையும் திறக்க முடியல. வெளியில இருந்துக்கிட்டு கதவை திறங்க கதவை திறங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பாம்பு எங்கேயோ போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கதவை திறக்கிறாங்க. ரூமுக்குள்ளே தேடிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த பாம்பு கட்டில் வழியாக ஏறி ஜன்னல் வழியாக வெளியில் போயிடுது பாம்பு. அதுக்கப்புறம் தான் பாம்பு எப்படி உள்ளார வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜன்னலில் வலைலாம் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது ஓட்டையாக இருக்குது, அது வழியாக தான் வந்திருக்கு மாட்டுக்கு. Nila பாம்பை பார்த்து ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க இல்லையா? ஸோ வீட்டெல்லாம் பார்த்தா அங்கங்கே பொந்து பொந்தாக இருக்குது. ஸோ பாம்பு அடிக்கடி வந்துட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி Cheran எல்லாமே சொல்ல, அதுக்கப்புறம் என்னது பாம்பு வந்துட்டு போகுமா அடிக்கடி அப்படின்னு Nila ஷாக்கிங்காக கேட்க, ஆமாம்மா முன்னெல்லாம் வரும், அதுக்கப்புறம் நீ வந்ததுக்கப்புறம் பாம்பே வந்ததில்லை அப்படின்னு நம்ம Cheran சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை எப்படியாச்சும் சரி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. நம்ம Chozhan வந்து பார்த்தீங்கன்னா Nila வை காரில் அழைச்சிட்டு போயிட்டு ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துடுறாப்புல. ஏன் இன்னும் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கணும் அப்படின்னு Chozhan கேட்குறப்ப, நானே இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், ஒரு 6 மாதம்னாச்சும் ஒர்க் பண்ணால் தான் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டே கிடைக்கும், அதுக்காக தான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற லிஸ்ட்டை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் வானதி ஃபோன் பண்ணி Pandian உக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.